ரசூலுல்லா இல்லாஹ் கான நபி சொல்லா அலுவலம் இது சோர்வ பற்றி தான் வருது இதே சோர்வ பற்றி தான் வருது ஆனால் அழுப்போடு சம்பந்தப்பட்ட ஒரு புரிதலை நம்ம இதில் ஏற்படுத்திக்கலாம் நபி அவர்கள் எங்களுக்கு உபதேசத்தை தொடர்ந்து செய்வது கிடையாது நாங்கள் சோர்வடைந்து விடுவோம் என்ற அச்சத்தின் காரணமாக நாங்கள் சோர்வு யார் இது அல்லாவின் தூதர் அவரை விட உலகத்தில் ஸ்பீச் பண்ணுறதுக்கு வேறு யாராக நாம் எடுக்கலாமா இல்லை ரசூட் சல்லாஹால இந்த மாதிரி தான் என்ன செய்வாங்க நடந்து கொள்வார்கள் நாங்கள் சோர்வடைந்து அடைந்து விடுவோம் என்பதனால் மனிதன்ட்டு அப்படி இருக்கும் என்ற புரிஞ்சு கொண்டா புரிஞ்சுக்கொண்டாத்தார கூக்க காயிமா அவர்கள் வேடிக்கையோ வியாபாரத்தையோ கண்டுவிட்டால் உண்மை நின்ற நிலையிலே விட்டு விட்டு சென்று விடுவார்கள் யார் வேமன்றது யார் பாங்க ரசூட் செல்லம் அவங்களா இருந்தாலும் முன்னால் இருந்தது சின்ன சஹாபாக்கள் பெரிய சாபாக்கள் ஒரு சாதாரண சாபாக்கள் அவங்களாக இருந்தாலும் என்ன செஞ்சிருவாங்க விட்டுட்டு போயிடுவாங்க இந்த உணர்வு ரசுல்சல் அல்லா உல செல்ல அல்லாஹ் அல்லாஹத்தா குரான் என்ன செய்யறா சொல்றா இது மனிதனுக்கு வேடிக்கையை பார்த்து போறது இன்னொன்று என்னன்னா சோர்வடைஞ்சிருந்தது மனிதன் மனிதன் சோர்வடைந்துடுறது எனவே எவ்வளோ பெரிய ஸ்பீக்கராக இருந்தாலும் சரி டெய்லி போட்டு என்ன செஞ்சேன் கூட ரைட் ரெண்டில் பார்த்துருவோன்னு என்ன இறங்கி இந்த மாதிரி நடந்து கொள்வது என்றது அவங்களை என்ன செஞ்சிடும் அழுப்பத்தட்டை வைத்துவிடும் சோர்வடையை வைத்துவிடும் தூரமாக்கிவிடும் யாருடைய இது சூர்ல்லாயி சல்லா உலி வல்லம் அவருடைய என்ற நம்ம என்ன செய்கிறோம் இதில் பார்க்குறோம் அப்துல்லா மசூத் இல்லை அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை தான் அட்வைஸ் பண்ணுவாங்க நம்மளோட வியாழக்கிழமை மாதிரி சரியா அது ஹாபுரம் அதில் வரல ஆனால் என்ன வியாழக்கிழமை தான் அப்துல்லாபின் மசூத் ரதியல்லா உணவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்வார்கள் அப்படினு நாம கேட்டோம் கொஞ்சம் கூடுதலாக செஞ்சிருக்கலாமே இன்னும் கொஞ்சம் அப்துல்லாபின் மசூத் பெரிய சிறந்த நம்பித்தரும் கொஞ்சம் கூடுதலாக செய்யலாமே அப்படின்னு அவர் சொல் அவர் என்ன என்னை தடுக்கிறதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால் நான் உங்களை அழுப்பு தட்ட வைக்க விரும்பவில்லை உங்களை அழுப்பு தட்ட வைக்க நான் விரும்பவில்லை ரசூல் தா எப்படி நடந்து கொண்டார்களோ அப்படி தான் நான் உங்களோட என்ன செய்கிறேன் நடந்து கொள்கிறேன் அப்படின்னு சில மனிதர்களுக்கு இந்த இதை விளங்காமல் முன்னால் உள்ள ஆர்வப்பட்ட உடனே அவர் இழுக்கிற இடத்துக்கெல்லாம் இவரும் போயிடுறது விளங்கிட்டா அவர் ஆர்வத்தில் அப்படி இடையில இடையில் விட்டுவார் ஏ அவர் ஒரு அழுப்பு வரும் தானே போதும் இவரும் இப்போ நிற்க மாட்டார் பிள்ளைக்கு நம்ம கொடுத்த ஆர்வத்தில் அவரும் வர ஆரம்பிச்சிட்டாரு என்ன இது விளங்காமல் குடும்ப விஷயங்களாக இருக்கலாம் மற்ற மற்ற விஷயங்களாக இருக்கலாம் சமூக விஷயங்களாக இருக்கலாம் பிஸ்னஸ் விஷயமாக இருக்கலாம் தவ்வா இருக்கலாம் மனிதன்ட் ஆர்வத்தை நம்ம நிர்வகிக்கணும் ஒருத்தர் வேகமாக வந்துட்டாருன்னா அவரோட வேகத்தை ஏன்னா அவர் ஒரு டைமில் என்ன இன்னொரு வேகமாக அதுக்கு நம்ம நிர்வகிச்சிடணும் அல்லது ஒரு அது மிடிலான கஸ்தான ஒரு வழியை க அதாவது ஏற்படுத்தணும் இல்லைன்னா அவர் விரும்பியதை நம்ம வெறுக்க செய்வோம் அவர் ஆசைப்பட்டதை நம்ம சுமையாக்குவோம் அதை மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம வரக்கூடும் நம்மளும் அதை நம்மள விஷயத்தில் என்ன விட வேண்டும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த செய்தி என்ன செய்கிறது ஒரு பெரிய ஒரு ஆதாரமாக இருப்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம்